Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தமிழக அரசியல் களம் இப்போது ஒரு பரபரப்பான சதுரங்க ஆட்டமாக மாறியுள்ளது. பாஜகவின் விஷன் சவுத் திட்டம் தென்னிந்தியாவில் தனது செல்வாக்கை விரிவுபடுத்துவதற்கான ஒரு தந்திரமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மையப்பகுதியாக தமிழகத்தில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைப்பதற்கு டெல்லி பாஜக தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு பின்னால் ஒரு முக்கிய காரணம் உள்ளது. திமுக தலைவர் மு.க. stalin தென் மாநிலங்களை ஒருங்கிணைத்து பாஜகவுக்கு எதிரான ஒரு வலுவான அரசியல் சக்தியை உருவாக்கி வருவது. stalin தென் மாநிலங்களின் முதலமைச்சர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி மத்திய அரசின் நிதி பகிர்வு முறையில் தென் மாநிலங்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை எதிர்த்து ஒரு கூட்டு முன்னணியை உருவாக்க முயல்கிறார். இது பாஜக தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் வளர பெரும் தடையாக அமையும் என்று டெல்லி தலைமை அஞ்சுகிறது. எனவே 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை எதிர்க்க அதிமுகவுடன் கைகோர்க்க பாஜக முடிவு செய்துள்ளது. சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது இந்த ஊகங்களுக்கு வலு சேர்த்துள்ளது. முன்னதாக அதிமுக பாஜக கூட்டணி பற்றிய பேச்சுக்களை எடப்பாடி தொடர்ந்து மறுத்து வந்தார். ஆனால் அமித்ஷாவின் அழைப்புக்கு திடீரென தலையாட்டியது அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனைகளையும் திமுகவின் ஆதிக்கத்தையும் எதிர்கொள்ள ஒரு வலுவான கூட்டணி தேவை என்ற அவரது எண்ணத்தை பிரதிபலிக்கிறது. இந்த சந்திப்பில் தமிழகத்தில் கூட்டணிக்கு அதிமுகவே தலைமை தாங்க வேண்டும் என்றும் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி இருப்பார் என்றும் பாஜக உறுதியளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அதிமுகவில் இருந்து பிரிந்த OPS போன்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க நிர்பந்திக்க மாட்டோம் என்று அமித்ஷா தரப்பு தெளிவுபடுத்தியுள்ளது. பாஜகவின் விஷன் சவுத் திட்டம் தென்னிந்தியாவில் தங்கள் செல்வாக்கை அதிகரிப்பதற்கு மட்டுமல்ல, திமுகவின் ஆதிக்கத்தை உடைப்பதற்கும் உருவாக்கப்பட்டுள்ளது. 2024 மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியாத பாஜக தனது வாக்கு சதவிகிதத்தை 11.24% உயர்த்தியது. அதிமுகவின் 20.46% வாக்கு வங்கியுடன் இணைந்தால் திமுகவின் 26.93% வாக்கு வங்கியை எதிர்க்கும் வலுவான சக்தியை உருவாக்க முடியும் என்று பாஜக கணக்கிடுகிறது. 2023 அதிமுக பாஜக கூட்டணி முறிந்தபோது தமிழக பாஜக தலைவர் கடுமையான விமர்சனங்களே காரணமாக இருந்தன. ஆனால் இப்போது டெல்லி தலைமை பின்னணியில் வைத்து எடப்பாடியுடன் நேரடியாக பேச்சு நடத்துகிறது. மற்றும் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் டெல்லியில் முகாமிட்டு இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளுக்கு ஆதரவாக செயல்படுகின்றனர். இதற்கிடையில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan இன் டெல்லி பயணம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடியுடனான உட்கட்சி மோதலுக்கு மத்தியில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்த அவர் அடுத்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. sengottaiyan பாஜகவுடன் தனிப்பட்ட பேச்சு நடத்தி அதிமுகவில் தனது செல்வாக்கை மீட்டெடுக்க முயல்கிறாரா என்ற கேள்வி எழுகிறது. மறுபுறம் திமுக தலைவர் stalin தென் மாநிலங்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா முதலமைச்சர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். 2025 பிப்ரவரியில் சென்னையில் நடந்த தென் மாநில முதலமைச்சர்கள் மாநாட்டில் ஒரு நாடு ஒரு மொழி என்ற பாஜகவின் கொள்கையை எதிர்த்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்தார். மத்திய அரசின் நிதி பகிர்வு முறையில் தென் மாநிலங்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாகவும் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை பின்பற்றிய மாநிலங்கள் தண்டிக்கப்படுவதாகவும் stalin குற்றம் சாட்டினார். உதாரணமாக தமிழகம் மற்றும் கேரளாவுக்கு மத்திய நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டு உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களுக்கு அதிக நிதி வழங்கப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். இதை எதிர்க்க தென் மாநிலங்களின் கூட்டு முன்னணி ஒரு அவசியமான தேவை என்று அவர் வாதிட்டார். திமுகவின் இந்த முயற்சிகள் பாஜகவின் விஷன் சவுத் திட்டத்திற்கு நேரடி சவாலாக அமைந்துள்ளன. தமிழகத்தில் திமுக 2021 சட்டப்பேரவை தேர்தலில் 133 இடங்களை வென்று ஆட்சியை பிடித்தது. அதன் பின்னர் 2024 மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தின் 39 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியது. இது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. இதனால் திமுகவின் ஆதிக்கத்தை உடைக்க பாஜக அதிமுக கூட்டணி அவசியம் என்று டெல்லி தலைமை உணர்ந்துள்ளது. ஆனால் திமுகவின் உட்கட்சி பிரச்சனைகள் இந்த கூட்டணியை சிக்கலாக்குகின்றன. அதிமுகவின் ஆதரவு இல்லாமல் திமுகவை எதிர்க்க முடியாது என்பது தெளிவு. sengottaiyan பாஜகவுடன் தனி பேச்சு நடத்தினால் எடப்பாடியின் தலைமை பலவீனமாகலாம். இது திமுகவுக்கு சாதகமாக அமையும். இவை அனைத்தையும் இணைக்கும் போது பாஜகவின் விஷன் சவுத் திட்டம் தமிழகத்தில் மட்டுமல்ல, மொத்த தென்னிந்தியாவிலும் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். திமுகவின் ஒருங்கிணைப்பு முயற்சிகளுக்கு பதிலடியாக பாஜக அதிமுக கூட்டணி உறுதியானால் 2026 தேர்தல் ஒரு புயலாக மாறும். ஆனால் அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனைகள், sengottaiyan இன் நகர்வுகள், OPSஇன் எதிர்கால முடிவுகள் ஆகியவை இந்த கூட்டணியின் வெற்றியை சந்தேகத்திற்கு உட்படுத்துகின்றன. இறுதியில் தென் மாநிலங்களின் ஒற்றுமையாக பாஜகவின் விஷன் சவுத் திட்டமா என்பதை மக்களின் தீர்ப்பே முடிவு செய்யும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.